அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
உங்களுடைய பர்சனல் லைஃப் சம்பந்தமான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், மக்களுக்கும் அதை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கோம். நீங்க ஸ்கூல் படிப்பு எங்க? அது
ஸ்கூல் வந்து காயல்பட்டினத்தில் LK higher secondary school, அங்கே தான் படித்தோம். அப்புறம் வந்து PUC Saint John's college Palayamkottai. அப்புறம் மருத்துவக் கல்லூரி,
எந்த கல்லூரி? எங்க?
திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி.
அப்போ நீங்க ஊரோடவே தான் இருந்தீங்க, ஊரை விட்டு வெளியில எங்கேயும் போகல.
நான் பக்கம் தானே, இப்போ ஊர் பக்கம் தானே, அங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் பயணம் தானே.
சரி. இதுல படிச்சது தமிழ் வழி கல்வி தானா? தமிழ் மீடியம்.
தமிழ் வழி கல்வி தான் படித்தேன், தமிழ் வழி கல்வி.
தமிழ் மீடியம். இப்ப அதுல இருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு போகும்போது எவ்வளவு கஷ்டம் இருந்ததா, அது எப்படி சமாளிச்சீங்க?
ஆமாம், உண்மையிலே சிரமம்தான். ஏன்னா தமிழ் வழி கல்வி இருக்க நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் ஒரு பாடம், ஒரே ஒரு பாடம் தான் ஆங்கிலம்.
ஆமா,
அதுவும் அந்த ஆங்கிலமும் ஒரு பலவீனமான ஒரு ஆங்கிலம், பலவீனமான ஒரு ஆங்கிலம் அது.
கண்டிப்பா.
அதனால அங்கிருந்து அப்படியே ஒரு ஆங்கிலத்துக்கு போகும்போது முதல் 3 மாதங்கள் கடுமையான தடுமாற்றம்.
டோட்டல் சேஞ்ச்
எனக்கு தெரிஞ்ச சில மாணவர்கள் போய்விட்டார்கள், கோர்ஸை விட்டு போயிட்டாங்க.
போயிடும்.
ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு கல்வி திட்டத்தில் உள்ள பெரிய ஒரு குறை அது. இதுக்கு நேர் மாற்றமா இலங்கையில எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஒரு வகுப்பு இருக்குல்ல, அங்கேயே அப்படிதான் முதல் 5 ஆண்டுகள் தாய்மொழியில் தான் கற்றாக வேண்டும்.
ஆமா,
இன்று வரை முதல் 5 ஆண்டுகள் தாய்மொழியில் தான் கற்றாக வேண்டும். ஆனால் பலமான ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள்.
அது முக்கியம், அது முக்கியம்.
நல்ல ஆங்கிலத்தை, அங்குள்ள ஆங்கிலம் இங்கே உள்ள BA ஆங்கிலத்துக்கு சமமானது. நான் இன்றும் பார்த்திருக்கேன், எங்கள் ஊர்ல இலங்கையில படித்தவங்களோட ஆங்கிலமெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் சிரமப்படத்தான் செஞ்சோம். அது ஒரு 3 மாசத்துல அதுக்கப்புறமாக ஒரு வகையாக சமாளித்து கொண்டு படித்தோம். சில மாணவர்கள் ஓடி போனவர்களும் உண்டு.
ஆமா, அப்போல்லாம் SSLC pass பண்றதே பெரிய கஷ்டம்.
ஆமா, எல்லாத்தையும் எழுதணும்.
ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆயிட்டா எல்லாத்தையும் எழுதணும். அதுல பெரும்பாலும் ஃபெயில் ஆகுறது இப்ப இங்கிலீஷ்ல தான் ஃபெயில் ஆயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா
அதோட படிப்பே நீங்க சொன்ன மாதிரி பாதியில டிஸ்கண்டினியூ பண்ணவங்க நிறைய பேர் இதனாலதான். அந்த இங்கிலீஷ் அல்லது அதுக்கப்புறம் மேத்ஸ், இந்த ரெண்டு விஷயத்துல ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா. இன்னைக்கும் இங்கிலீஷ் பெருசா ஒன்றும் இம்ப்ரூவ் ஆயில்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கும் பெரிய அளவுல ஆங்கிலத்துக்கு மொழி திறன் மாணவர்கள் மத்தியில் அதிகமா இருக்கான்னா இல்லை.
ம் ம் இல்ல,
ஆங்கிலத்துல பேசினா பல மாணவர்கள் புரியல புரியல.
புரியாது.
அதுவும் கொஞ்சம் சென்னையை தாண்டி உள்ள போயிட்டோம்னா புரியவே இல்லை, அறவே புரியல, அப்படிதான் இருக்கு.
சுத்தமா. அதை கண்டிப்பா நம்ம வளர்க்கணும். ஏன்னா அந்த ஸ்கூல் லெவல்லே சரியா கொண்டு வந்தோம்னா தான் அவங்க மேற்படிப்புக்கு போகும்போது இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் அதை எப்படி சில பேர் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா
அதே மாதிரி தான் இப்ப இன்ஜினியரிங் போற பையங்க பாஸ் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு அதுல சில பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, பல பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் அதனாலதான்.
ஆமாம்
அதனால ஸ்கூல் லெவல்ல நம்ம வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது கண்டிப்பா நம்ம வலியுறுத்தணும்.
ஆமாம். ஆங்கில மொழிக்கு போய் முக்கியத்துவம் தரப்படலை, போதிய முக்கியத்துவம் தரப்படலை.
ஆமா.